நமது தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக நாம் எந்த மொழியில் மொழியிலிருந்தும் நமது தமிழை கற்றுக்கொள்ளவில்லை மாறாக பல்வேறு இடங்களிலே அகழாய்வு செய்து கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் பார்க்கின்றபோது கிராஃபிட்டி மார்ஸ் என்று சொல்லக்கூடிய குறியீடுகளை முதலில் பயன்படுத்தி அதிலிருந்து எழுத்துக்களை தமிழர்களே உருவாக்கி கொண்டார்கள் என்பதை அண்மைக்கால அகழாய்வுகள் நமக்கு மெய்ப்பித்திருக்கின்றன தமிழ்நாட்டிலே இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் எழுபத்தைந்து இடங்களில் கிடைக்கப்பட்ட அந்த சாம்பிள்ஸ் கூடிய கார்பன் டேட்டிங்க்கு அனுப்பி ஏஎம்எஸ் டேட்டிங் என்ற வகையிலே நாம் காலக்கணிப்பை பெற்றபோது எழுபத்தைந்திலே நாற்பத்தி மூன்று சாம்பிள்கள் கிமு நானூறு அளவிலே அந்த இவையெல்லாம் நான் சொல்லுவதெல்லாம் ஓலைச்சுவடி பானை ஓட்டுகளில் இருந்த எழுத்துப் பொடிப்புகள் கொடுத்த சாம்பி சாம்பிள்ஸ் எனவே கிமு நானூறு முதல் கிமு அறுநூற்றி எண்பது வரை ஆன காலகட்டத்தில் தமிழர்கள் எழுத்துக்களை பயன்படுத்தியிருந்தார்கள் இது இதிலிருந்து தான் கமலஹாசன் அவர்கள் சொன்னது போல இந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடமும் பிறந்தது தெலுங்கும் பிறந்தது நமது தோழர் பினராயி விஜயன் ஒத்துக்கொண்டது போல மலையாளமும் பிறந்தது ஆனால் எழுத்து என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வர்க்க எழுத்தை பின்பற்றாமல் சிறு வெறும் குறைந்தபட்ச எழுத்துக்களிலேயே பல்வேறு ஒழிப்புகளை சொல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றிருந்தார்கள் உதாரணமாக கா என்றால் நமக்கு ஒரு கா தான் பக்கம் என்று சொன்னாலும் சரி தங்கம் என்று சொன்னாலும் சரி அகம் என்று சொன்னாலும் சரி அந்த எழுத்தினுடைய இடத்தை பொறுத்தளவு நம்முடைய குரல் வலை மாறிவிடுகிறது ஆனால் வேற்றுமொழிக்காரர்கள் அதாவது இன்று கர்நாடகம் ஆந்திரம் போன்றவர்கள் அவர்களுடைய எழுத்து வகையை பிராகிருத எழுத்து வகையிலிருந்து பெற்றுக்கொண்டதால் இன்னும் போனால் பிராகிருதத்திற்கு பின்னால் வந்த சமஸ்கிருத வகையிலிருந்து எடுத்துக்கொண்டதால் அங்கே வர்க்க எழுத்துக்களை போட்டுக்கொண்டார்களே தவிர அவர்களுக்கு முதன் முதலாக மூலமொழியாக இருந்தது தமிழ்தான் சொல்ல நாம் ஈடுபட்டால் பல நூற்றுக்கணக்கான சொற்களை இது நாம் கன்னட மொழியிலும் தெலுங்கு மொழியிலும் அதிகபட்சமான சொற்களை மலையாள மொழியிலும் தமிழ் சொற்களை பார்க்க பார்க்க முடியும் எனவே தமிழ் மீதும் திராவிடம் என்ற சொல்லின் மீதும் ஒவ்வாமை கொள்ள கொள்பவர்கள் உண்மையான சான்றுகளை தேடிச் சென்று படித்தால் பார்த்தால் இந்த என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்று நான் நம்புகிறேன்